கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் தினம் ஒரு உவமை என்கின்ற இந்த தியான பகுதிக்கு நான் மீண்டுமாய் உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும்
நிலத்தில் புதைந்திருக்கும் பொக்கிஷம்
என்கின்ற உவமை குறித்து நாம் தியானிக்கும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, அதற்கான ஆதார வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த உவமையை குறித்து நான் பேசுவதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு சிறு விளக்கத்தை நான் விளக்க முற்படுகிறேன். பிரியமானவர்களே, இந்த மத்தேயு 13ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது ஆண்டவர் இதில் சில உவமைகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 3ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை விதைக்கிறவனை குறித்த ஒரு உவமையை அவர்களுக்கு சொல்லுகிறார். இந்த உவமைகளை அவர் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு புரியாத வண்ணமாக இந்த உவமையை அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். 11ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், சீஷர்களை பார்த்து, உங்களுக்கோ வசனங்கள் உவமைகள் புரியும்படியாய் அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே ஆண்டவர் சொல்லுகிற இந்த உவமையானது அவர்களுக்கு புரியாத வண்ணமாக அதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். 18ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனம் வரை அந்த உவமை குறித்ததான விளக்கத்தை நாம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதுபோலவே 24ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரை களையை குறித்த உவமையை ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு அடுத்ததாக பரலோக ராஜ்யத்தை குறித்ததாக கடுகு விதையை குறித்தும் புளித்த மாவை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மூன்று உவமைகளையும் ஆண்டவர் சொல்லிவிட்டு அதை இஸ்ரவேல் மக்களுக்கு அதை விளக்காமல் வீட்டிற்கு வந்து விடுகிறார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள், ஆண்டவரே, அந்த களைகளை பற்றின உவமையை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் 37ஆம் வசனத்திலிருந்து 43ஆம் வசனம் வரை அதை விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உவமைகளை எல்லாம் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு புரியாத வண்ணமாக இந்த உவமைகளை அவர் சொல்லுகிறார். ஆனால்
இந்த களையை குறித்த உவமையை
விளக்கி சீஷர்களுக்கு சொல்லி முடித்து மீண்டுமாய் ஒரு 4 உவமைகளை சொல்லுகிறார். அது என்ன உவமை என்று பார்க்கிற பொழுது, இப்பொழுது நாம் வாசித்த நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷம் என்கின்ற உவமையும், விலை உயர்ந்த முத்து என்கின்ற உவமையும், சகல மீன்களையும் வாரிக்கொள்ளுகிற வலை என்கின்ற உவமையும், தேறின வேதபாரகன் என்கின்ற உவமையும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த 4 உவமைகளையும் ஆண்டவர் சொல்லி சீஷர்களுக்கு இவைகளை விளக்கவில்லை என்பதை இந்த வேத பகுதியை நாம் படிக்கிற பொழுது அறிந்து கொள்ளலாம். சீஷர்களுக்கு கூட ஆண்டவர் ஒரு உவமைகளை சொல்லுகிறார், ஆனால் அதை விளக்கவில்லை. இந்த 4 உவமையும் ஆண்டவர் சொல்லுகிறாரே தவிர அதற்கான விளக்கத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஏன் என்று சொன்னால், இந்த உவமையை அவர்களுக்கு எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், உவமையை சொல்லுகிற பொழுதே அவர்கள் விளங்கி கொள்ளும்படியான ஒரு உவமையை அவர்களுக்கு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட உவமைகளில் முதலாவது உவமைதான் இந்த நல்ல நிலத்தில் புதைந்து இருக்கிற பொக்கிஷம் என்கின்ற இந்த உவமை இருக்கிறது. பிரியமானவர்களை, இதை படித்த பொழுதே நாம் புரிந்து கொண்டிருக்கலாம். இந்த நல்ல நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷம் என்கின்ற உவமையும் விலை உயர்ந்த முத்து என்கின்ற உவமையும் ஒரே பொருளை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த இரண்டு உவமையும் சொல்லுகிற கருத்து என்னவென்றால், ஒரே கருத்தை தான் இவைகள் சொல்லுகிறது. அப்படி நாம் பார்க்கிற பொழுது இன்றைய நாளிலே வாசித்த நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷம் என்கின்ற உவமை நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்னவென்று சொன்னால், ஒரு மனுஷன் ஒரு நிலத்தை பார்க்கிறான். அந்த நிலத்தை பார்க்கிற பொழுது அதிலே அவன் ஒன்றை கண்டுபிடிக்கிறான். என்ன கண்டுபிடிக்கிறான் என்று சொன்னால், அதிலே சில பொக்கிஷங்கள் புதைந்து கிடக்கிறதை அவன் பார்க்கிறான். அதை பார்த்த பொழுது அவனுக்கு இந்த நிலத்தை நாம் எப்படியாக வாங்கிவிட வேண்டும், இதை வேறொருவர் வாங்கி கொள்ளக்கூடாது என்பதற்காக அதை யாருக்கும் சொல்லாமல் மறைத்து அவன் போகிறதை பார்க்கிறோம். அந்த நிலத்தை எப்படியாவது வாங்கி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விசுவாசம் அந்த மனிதனுக்குள்ளாக இருக்கிறது. ஆகையினாலே அதை யாருக்கும் அறிவிக்காமல் அவன் போய் அந்த நிலத்தை வாங்கும்படியாக தன்னுடைய மற்ற நிலங்களை விற்று அவன் அந்த காசை கொண்டு வந்து அந்த நிலத்தை விலைக்கு வாங்கி கொள்கிறான். ஏன் என்று சொன்னால், மற்ற நிலங்களை பார்க்கிலும் இது நல்ல பொக்கிஷத்தை கொடுக்கிற ஒரு நிலமாக இருக்கிறது. மற்ற நிலங்கள் பார்க்கிலும் இந்த நிலத்தை நாம் வாங்குகிற பொழுது இங்கு இருக்கிற பொக்கிஷங்கள் மேலானதாக காணப்படுகிறது என்று அந்த மனிதன் அறிந்ததினாலே அவன் போய் அந்த நிலத்தை வாங்குகிறான். பிரியமானவர்களே, அந்த பொக்கிஷமான நிலம் எது என்று நாம் பார்க்கிற பொழுது அது பரலோக ராஜ்யமாக இருக்கிறது. இந்த பரலோக ராஜ்யம் என்கின்ற அந்த நிலத்திலே பொக்கிஷம் மறைந்திருக்கிறது என்ற சத்தியத்தை அறிந்திருக்கிற எந்த மனுஷனும் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற நிலங்களை பார்க்கிலும் இந்த பரலோக ராஜ்யத்தின் நிலத்தை வாங்க அவன் முயற்சி செய்கிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, நாமும் கூட ஒரு சில விலை உயராத இடங்களிலே நிலத்தை வாங்கி வைத்திருப்போம். ஒருவர் நம்மிடத்தில் சொல்லுவார், நல்ல சிட்டி பகுதியில் நிலம் இருக்கிறது, இந்த நிலத்தை நீங்கள் வாங்கினால் கொஞ்ச காலத்திலே அங்கே ஏர்போர்ட் வரும், அங்கே ரயில் நிலையம் வரும் என்று சொல்லுகிற பொழுது, அதை நாம் அறிந்த பொழுது எப்படியாவது இந்த நிலத்தை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக நம்மிடத்திலே இருக்கிற மற்ற நிலங்களை விற்று அந்த காசை கொண்டு போய் அந்த நிலத்தை நாம் வாங்குவோம். ஏன் என்று சொன்னால் இது பிற்காலத்திலே நமக்கு உதவும், இது விலை உயர்வாக போகும் இந்த இடம் என்று நாம் அறிந்ததினாலே மற்ற இடங்களை பார்க்கலும் இந்த இடத்தை மேலாக நினைத்து நாம் வாங்குகிறதை இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் முதலீடு செய்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அதுபோலத்தான் இந்த உலகமானது ஒரு நாள் அழிந்து போகிறதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே சேர்த்து வைக்கிறதை திருடன் கன்னமிடுகிறதாக இருக்கிறது. ஆனால் பரலோக ராஜ்யம் ஒருவரும் அதை திருட முடியாது, அங்கே கன்னமிடவும் முடியாது. அங்கே சேர்த்து வைக்கிறது எதுவும் பூச்சி அரித்தும் போகாது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதனால் பிரியமானவர்களே, இங்கே சீஷர்கள் இதை குறித்து நன்றாக அறிந்திருக்கிறார்கள். எல்லா நிலங்களை பார்க்கிலும் பரலோகம் என்கின்ற அந்த நிலத்திலே பொக்கிஷம் கொட்டி கிடக்கிறது என்பதை அறிந்து கொண்ட அவர்கள் அதை வாங்குவதற்காக முயற்சிப்பார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த உலக வாழ்வை பார்க்கிலும் பரலோக வாழ்வு மேலானது. இந்த உலகத்திலே அதிகப்படியான நாட்கள் 70 வருடம் அல்லது 80 வருடம், ஆனால் 1000 வருடம் பரலோக ராஜ்யத்திலே நாம் ஆண்டவரோடு கூட யுக யுகமாக நாம் வாழப்போகிறோம் என்கின்ற அந்த பொக்கிஷமான காரியத்தை நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், இந்த உலகத்தின் காரியங்களை வெறுமையாய் நினைத்து, இந்த உலகத்தின் காரியங்களை அற்பமாய் நினைத்து அந்த பரலோக ராஜ்யத்திற்கான ஓட்டத்தை நாம் ஓடுவோம் என்பது நாம் நிச்சயமாய் அறிந்திருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த உலக வாழ்வுக்காக பிரயாசப்படுகிறீர்களா அல்லது பரலோக வாழ்வுக்காக பிரயாசப்படுகிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரோடு கூட நீங்கள் யுக யுகமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த இம்மைக்குரிய வாழ்வை நீங்கள் வெறுத்து பரலோக வாழ்வுக்குரிய காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்வார். கர்த்தர் தாமே இந்த திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.